நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முதலாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த முக்கியமான நாள், யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட நாள். ஜேஆர் அரசாங்கத்தால் யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட நாள் முக்கியமான நாளாக இருக்கிறது. நாட்களிலே ஒரு பெருமளவு துயரம் நிகழ்ந்த நாளாகவும் இருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, என்றோ இடம்பெற்ற விடயங்களுக்கு இன்று சில பரிகாரங்கள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், உண்மையிலேயே இன்று இந்த நாளிலே முக்கியமான செய்தி ஒன்று பதிவாகி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். வட இலங்கையை கிழக்கு இலங்கையை பெருமளவு அளித்தவர்கள் இன்று பரிகாரத்தை அவர்கள் இயற்கை அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். அதற்கேற்ற விடயங்கள் இந்த மே மாதத்திலே, அதனை ஒட்டிய ஜூன் மாதத்திலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து வருகின்றன. மே மாதத்திலே அதிகளவான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நள்ளிரவு தாண்டியும் விடியும் வரை இராணுவத்தின் காவல்துறையின் சோதனை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுதும் சொற்ப நேரத்துக்கு முன்பதாக அந்த தேடுதல் இடம்பெற்றதாக அங்கு மட்டக்களப்பிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பிலே வாவிக்கரையிலே பிள்ளையான் என்று சொல்லப்படும் சிவனே சிவனேசுதுறை சந்திரகாந்தன் அவர்களுடைய அலுவலகம் இருக்கிறது. அந்த அலுவலகத்துக்கு நேற்று பதினோரு மணிக்கு இராணுவம் விசேட அதிரடிப்படை கொழும்புல இருந்து போறாங்க. போய் அங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, முதலாவதாக அலுவலகத்தை மூடுகிறார்கள். மூடி ஓ அலுவலகத்தில் இருந்த அனைவரையும் பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படக்கூடிய பூவாளப்பிள்ளை பிரசாந்த் உள்ளிட்டவர்கள் அனைவரையும் ஒரே இடத்துக்கு கூப்பிடுறாங்க. அவங்களோட தொலைபேசி அவ்வளோத்தையும் வேண்டுறாங்க. வேண்டி வச்சுட்டு கட்டடங்களை கூட பிளந்து, உள்ள கட்டடங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பிளந்து பெக்கோ மூலம் தோண்டி சுத்தில அடிச்சு பாக்குறாங்க. தோண்டி பார்க்குறாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமளவு ரவைகள் மீட்கப்பட்டிருக்கிறது என்றுதான் ஒரு முக்கியமான செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டார். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, கிழக்கு பல்கலைக்கழகத்தில் உபவேந்தர் என்று சொல்லப்படக்கூடிய பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் காணாமலாக்கப்படுகிறார். காணாமலாக்கப்பட்ட பிறகு அவர் எங்க போனார் என்று சொல்லி ஊடகங்கள்ல பெருமளவு பேசு பொருளாக இருந்தது. ஆனால் அதுக்கு இன்று வரை பதில் கிடைக்கவில்லை. அது தொடர்பிலே ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரம் இன்னொரு விடயம் உங்களுக்கு தெரிய வேணும். அவர் கைது செய்யப்பட்ட உடனடியாக உங்களுக்கு தெரிந்த விடயம் கடந்த காலங்களிலே காணொலியில் பதிவேற்றிருந்தோம்.
ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிள்ளையானை தொடர்பு கொள்வதற்கு கடுமையாக முயற்சித்தார். அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. உதய கம்மன்பிலவை சந்தித்தார். அந்த நேரத்தில் பிள்ளையான் அழுததாக எல்லாம் சொல்கிறார்கள். அவர் தேச தலைவர், தேசிய தலைவர் என்றெல்லாம் சொல்லி அனுரகுமார கம்மன்பில அந்த அந்த நேரத்திலே க கதைகளை அடித்து விட்டார். ஆனால் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு இரண்டு மாங்காய்கள் கிடைத்தது போல, ஒன்று இந்த ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் வழக்கு, மற்றது இலவசமாக அரசாங்கத்துக்கு கிடைத்தது அவர் கைது செய்யப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி பகிரங்கமாக உலகத்திற்கு பரகசியமான, அது வரைக்கும் ஒரு தெரிந்த விடயம், ஆனால் உறுதிப்படுத்த முடியாத தகவலாக இருந்தது. இருந்த பொழுதிலும் பிள்ளையானுடைய தனிப்பட்ட செயலாளராக இருந்த மௌலானா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசாத் மௌலானா அவர் பகிரங்கமாக போய் சர்வதேச வெளியில சர்வதேச ஊடகத்துக்கு தகவல் தெரிவித்தார். அது அந்த உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், சேனல் ஃபோர்ல தகவலை வெளியிட்டார். அதற்கு பிறகுதான் இந்த விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பிள்ளையான் இப்பொழுது பிள்ளையான் அலுவலகம் தோண்டப்பட்டு எல்லா இடமும் தோண்டி இருக்கிறாங்க. தோண்டி பார்த்தால் அவருடைய அலுவலகத்துல ஐந்து துப்பாக்கின்ற ரவைகளும் சொற்கண்ட ஆறு ரவைகளும் விற்கப்பட்டிருக்கு. பாருங்க, துப்பாக்கி ரவைகளை வச்சிருக்காங்க. இது ஒரு இடத்துல தோண்டினது, அலுவலகத்துக்குள்ள தோண்டப்பட்ட இடத்துல அந்த ரவைகள் மீட்கப்பட்டிருக்கு. இப்ப தொடர்ச்சியாக தேடுதல்கள் இடம்பெற்று வருகின்றன. என்று சொன்னால் ஏற்கனவே பிள்ளையாண்ட உதவியாளராக இருந்த பிள்ளையாண்ட சகா முன்னாள் புலனாய்வு உத்தியோகத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இவர் சொன்ன தகவல்ல தான் இது என்ன தோண்டப்பட்டிருக்கு. இதை விட இன்னும் ஏராளமான இடங்கள் தோண்டப்பட இருக்கின்றன என்பதுதான் அதில் உங்களுக்கு தெரிஞ்ச தெரிய வேண்டிய சுவாரஸ்யமான விடயம். எதிர்வரும் காலங்களில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. நண்பர்களே பாருங்க, இது மட்டும் இல்லை, ஏராளமான விடயங்கள் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பிள்ளையான் அவர்கள் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இது ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலேயே ஆசாத் மௌலானா சொல்கிறார், பிள்ளையானுக்கு பிரதான பங்கு இருந்ததாக சொல்கிறார். சிறையிலே பிள்ளையான் இருந்த பொழுது சஹரான் காசிம் உள்ளிட்டவர்கள் அரசாங்கத்தின், அரசாங்கம் என்று சொல்வதை விட முன்னாள் அரசாங்கம் அந்த நாட்களில், இப்ப நல்லாட்சி அரசாங்கம் இருந்த போது முன்னாள் அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தின் ஆஸ் ஆசீர்வாதத்தோடும் அனுசரணையோடும் அந்த தாக்குதல் இடம்பெற்றது என்று சொன்னார், கோட்டாவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு. பாருங்க நண்பர்களே, இப்படி இரண்டு வழக்கு பிள்ளையான் வசமா மாட்டிருக்கிறார். சொல்வார்கள் அந்த காலக்கிரகம் பிழைச்சா எல்லாம் பிழைக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ராகுகேது, சனி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா குரு, எல்லாம் பிழைச்சிருக்குன்னு தான் சொல்ல வேணும். இது ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளையான் வசமாக மாட்டிருக்கிறார். இன்னும் பல்வேறுபட்ட தேடல்கள் இடம்பெற இருக்கின்றன. தொடர்ச்சியாக இன்னும் பல ஆயுதங்கள், பெருமளவு ஆயுதங்கள் வெளியே வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்பு ஒரு இராணுவ ஒரு போலீஸ் சோதனை சாவடியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதான் பரிசோதனை முயற்சி சஹரான் காசிம் மக்கள்கிட்ட. அதுக்கும் பிள்ளையாண்ட ட்ரைனிங் இருந்ததாக சொல்கிறார்கள். இன்னும் பல தகவல்கள் வெளியே வரும் நண்பர்களே, பொறுத்திருந்து பார்ப்போம்.
மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.